அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்து உமர் பின் ஹத்தாபுக்கு பேச முடியல. ஒரு நாள் அவருடைய கண் பேச ஆரம்பித்தது. கண்ணிலிருந்து கண் கலங்கி கண்ணீர் ஓடுது. ஏன்? ரசூலுல்லாவை பார்த்து என்னத்தான் நடந்தது? பெருமானார் இப்பதான் எழும்பி உட்கார்ந்தார்கள். ரசூலுல்லாவுடைய வீட்டில் இது நடக்கிறது. உட்கார்ந்த ரசூலுல்லாவுடைய மேனி வெண்மையானது, சிவப்பு. அல்லாஹ்வுடைய தூதருடைய மேனியில ஈச்சமர கயிறால் செய்யப்பட்ட அந்த கட்டிலுடைய அச்சு நிக்குது. வேற எதுவுமே நடக்கல. ரசூலுல்லாஹ் தூங்கி எழும்பியிருந்தார்கள். என்ன சொன்னார்கள் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்? ஷாமுடைய தலைவரெல்லாம் பார்த்தார்கள். அவர்கள் ஆடைகளை நீட்டிக்கொண்டு உடுக்கிற விதமும் அவர்கள் போகிற விதமும் அந்த கௌரவத்தை எல்லாம் பார்த்து, யா ரசூலல்லாஹ், இந்த உலகத்தில் அதுக்கெல்லாம் அருகதையானவர் நீங்கள் யா ரசூலல்லாஹ், ஒரு பஞ்ச நிமித்தை தச்சு தரட்டுமா? ரசூலுல்லாஹ் என்ன சொன்னார்? உமர், உங்களுடைய ஆசை பரவாயில்லை, தச்சு தாருங்கள். என்ன சொன்னார்கள்? யா உமர், உமர், நான் வாழ வந்தவன் அல்ல உமர், நான் போக வந்தவன் என்றார்கள் ரசூலுல்லாஹ். நான் போக வந்தவன் என்றார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் உஹது மலை அளவுக்கு என்னிடம் தங்கத்தால் அந்த மலையை தங்கமாக்கி தந்தால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்டார்கள், தங்கமாக்கி தரட்டுமா யா ரசூலல்லாஹ்? அல்லாஹ் கேட்கிறார். அப்படி வேணாம் என்றால் தங்கமாக்கி தந்தாலும் மூன்று நாட்கள் என்னிடம் அது இருப்பதை விரும்ப மாட்டேன் என்று சொல்லி வாயால் சொல்லவில்லை. ரசூலுல்லாஹ் மரணிப்பதற்கு சனிக்கிழமையா ஞாயிற்றுக்கிழமையா ஹதீஸில் சர்ச்சை இருக்கிறது. என்ன சொன்னால், ஆயிஷா வீட்டில் உள்ள அதையும் அல்லாஹ்விடம் கொடுக்கணும், எல்லாத்தையும் கொடுத்து விட்டு அல்லாஹ்வை நான் சந்திக்கணும் ஆயிஷா, வீட்டில் இவைகளை வைத்துக் கொண்டு அல்லாஹ்வை சந்திக்க நான் வெட்கப்படுகிறேன் ஆயிஷா என்றார் ரசூலுல்லாஹ். இந்த உலகத்தில் எல்லாத்தையும் விட்டு விட்டு இறைவனை சந்தித்த ஒரு அடியான், பேச்சில் மட்டுமல்ல செயலில் காட்டிய ஒரு அடியான். அந்த உம்மத்தில் வாழுகிற நாம் அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், என்ன நடந்திருக்கிறது? ஏன் இன்றைக்கு கொடுப்பதில் பிரச்சனை முஸ்லிம்களுக்குள்? ஏன் இந்த நம்பிக்கை இல்லை? கொடுக்கிறோம், ஏதோ பயந்து கொடுக்கிறோம், பரவாயில்லை, அதுவும் ஹதீஸ் தான். இத்த குன்னார் வலவு பிசிக்கி தம்ரா, ஈச்சப்பழத்தின் ஒரு பகுதியாவது கொடுத்து நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அது சஹாபாக்களுக்கு ஒரு ஈச்சப்பழம் சாப்பிடுறவருக்கு பாதியை கொடுத்தாவது நரக நெருப்பிலிருந்து. நாங்கள் பத்தாயிரம் ஈச்சப்பழம் சாப்பிடுறவர்கள் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பாதியை கொடுத்து தப்புவது அல்லாஹ்வுடைய கையில இருக்கிறது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இதன் அடிப்படையாக உங்களுக்கு நான் பதிவு செய்கிறேன். எங்களுடைய வாழ்க்கை என்பது ஒரு பயணம். பயணம் முடிவிருக்கிறது. அந்த முடிவிலே இறைவன் தந்ததை எல்லாம் கொடுத்து விட்டு அவனுடைய ரூ, அவன் தந்த ரூஹை திரும்ப கொடுக்க வேண்டியிருக்கிறது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இதுதான் முஸ்லிமுடைய லட்சியமும் கோட்பாடும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே.